DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து இந்த நோட்டீஸ் வந்து இவர் வந்து ஓட்டுநருடைய பயிற்றுனர், அதாவது வந்து வண்டி ஓட்டுற மோட்டார் வாகனத்தோட பயிற்றுனர் கொடுக்குறாரு. இது என்ன நோட்டீஸ்னா, அதாவது வந்து வேலையற்ற வேலைவாய்ப்பு தேடுவ இளைஞர்களுக்கு வந்து தனியார் மையத்தில் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்காக வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பங்கெடுக்கிறாரு. வருகிற 29/5/2025 தேதி வந்து நம்ம பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்டியன் ஸ்கூலில் அதில் வந்து வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க இளைஞர்கள்லாம் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது நடத்துறது யாராவது பார்த்தீங்கன்னா, உத்தமபாளையம் நகர் நல சங்கமும் கிறிஸ்டியன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அரசு அலுவலர்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பு ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் இருக்குது, ஸ்வீட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த அரிய வாய்ப்பை வந்து வேலை வாய்ப்பு தேடும் இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.